ஹலோ ஆல், போன வீடியோலேயே ரோட்டு கடை ஸ்டைலில் சுண்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு ரெசிபி உங்க கூட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஓவர் நைட் வந்து சுண்டல், பச்சை சுண்டல் வந்து நான் ஊற வச்சுட்டேன். அதை வந்து இப்போ வந்து வேக வச்சிட வேண்டியதுதான். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. அது வேகிற கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தழை இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து அதை அரைச்சிட்டு வந்துட வேண்டியதான். கொஞ்சமாக வந்து ஆனியன், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்த வேண்டியதான். ஸோ என்கிட்ட தனியாக இருந்துச்சா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால் நான் அரைக்கல அதோட சேர்த்து. ஸோ இப்போ வந்து கடாயில் வந்து ஆயில் விட்டுக்க வேண்டியதான். ஆயில் விட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் அந்த பேஸ்ட்டை ஊற்றி நம்ம Masala powder ஆட் பண்ணோம். என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க விட வேண்டியதான். நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா சுண்டலுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணி கொதிக்க விட்டோம்னா நல்லா திக்காக வந்துடும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழையும் ஆனியன் மட்டும் தூவி விட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை.